சாமரிசி வெண்பொங்கல் வச்சேங்க. அதுக்கு வந்து பால் ஊற்றிருக்கிறேன். பால், பெருங்காயம், உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். நல்லா குழைய விட்ருக்குறேங்க. நல்லா குழைய விட்ருக்குறேங்க. இதை வந்து தாளிக்கணும். அதுக்கு வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன் அரிஞ்சு. மிளகு ஜீரகம் எடுத்து வச்சுருக்குறேங்க. நெய் ஊற்றிக்கலாங்க. இது நானே தயாரித்த நெய்ங்க. அன்றைக்கி போட்டிருந்தனாலங்க ஒரு வீடியோ வீட்டில் தயாரிச்சு அந்த நெய் தான் இது. எண்ணெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிடுச்சுங்க நெய். மிளகு ஜீரகம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை போட்டுக்கலாம். சாமரிசி வந்து சுகர்காரங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லது. எடுத்து ஊற்றிக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கலக்கிட்டுக்கோங்க. நல்லா கலக்கிக்கலாங்க. கலக்கி காமிக்க நல்லா கலக்கிட்டேங்க. சாமரிசி வெண்பொங்கல். வாங்க சாப்பிட்லாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எக் ரைஸ் செய்கிறேங்க. முட்டை சாதம். அதுக்கு வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நான் சிம்பிளாக தான் செய்கிறேங்க. எது வாச பொருளெல்லாம் போடல. பூண்டு, இஞ்சி, கரம் மசாலா இதெல்லாம் போடல. வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள் இப்படி தான் போடுறேங்க. வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பில் போட்டுக்கலாம். 1.5 பல்லேரி வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேங்க. 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பில் போட்டிருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேங்க. வரமிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். உப்பு போட்டுக்கலாம். 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு ஆள் தான், 2 முட்டை போட்டுக்கலாம். 2 முட்டை ஊற்றிருக்கிறேங்க. நல்லா வணங்கிடுச்சுங்க. சாதத்தை போட்டுக்கலாம். நல்லா கிளறிக்கலாங்க. பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
இது நல்லா கிளறிக்கலாங்க. எக் ரைஸ், முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்குதுங்க சாப்பாடு.
இதை நீங்கள் ஓகே சொல்லி பெரிய கொடுக்க முடிவு பண்ணி.